ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா அயில மீன் தான் பொரிக்க போகிறோம். ஆனால் வந்து மசாலா வந்து ரொம்ப அந்த கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு அந்த மாதிரி எதுவுமே போடாமல் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறக்கூடிய மசாலா தான். அதே மாதிரி இதில் பார்த்திங்கன்னா பூண்டு அப்புறம் நல்ல மிளகு இந்த ரெண்டு மட்டும்தான் இடித்து வந்து எக்ஸ்ட்ராவாக போட்டிருப்போம். அந்த ரெண்டோட ஃப்ளேவரே ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து தலையோடி தான் எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாலு அயில மீன் எடுத்திருக்கேன். இந்த மீனை வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் தலையோடி எல்லாமே சேர்த்து தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டுட்டு இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, அப்புறம் பாதி லெமனோட ஜூஸு, அப்புறம் ஒரு ஏழு பல் வெள்ளைப்பூடு, அப்புறம் ஒரு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. இந்த ரெண்டையுமே வந்து லைட்டாக வந்து இடித்து போட்டுவிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமாக தண்ணி, இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஊறணும் அந்த மாதிரிலாம் இல்லை, நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சா கூட போதும். இப்போ எல்லாமே நல்லா ஊறிட்டு இப்போ நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கிடலாம். நான் வந்து எண்ணெயை வந்து ஏற்கனவே வந்து அடுப்பில் வந்து சூடாக்கி தான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா தோசைக்கல்லில் கூட போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கூட ஷாலோ ஃப்ரை மாதிரி கூட பண்ணி எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் டைம் ஆகும். இது நம்ம வந்து கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ இது வந்து ஒரு சைடு வந்து நல்லா வந்து பொரிஞ்சிட்டு அப்படியே திருப்பி போட்டுக்கிடலாம். இந்த வெள்ளைக்கூடும் மிளகும் வந்து போட்டு இடித்து போடும்போது நம்ம வந்து சாப்பிடும்போது அந்த அந்த ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து வெள்ளைக்கூடு வந்து அந்த எண்ணெயில் வந்து பொரியும் போதே நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். மீனோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ வந்து எல்லாமே பொரிச்சது எல்லாமே எடுத்து நம்ம வந்து வச்சிடலாம். வச்சுட்டு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நடுவில் கொஞ்சமாக உள்ளி, அந்த பெரிய உள்ளி தான் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.